ஜூன் 11ஆம் தேதி வைகாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 11:39 வரை, அடுத்து மகம். திதி வளர்பிறை பஞ்சமி மாலை 5:27 வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் வியாகாதம் மாலை 4:47 வரை, அடுத்து ஹர்ஷணம். கரணம் பாலவம் மாலை 5:27 வரை, பிறகு கௌளவம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் இரவு 11:39 வரைக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு. இதன் பிறகு மகர ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் கவனம் தேவை, நிதானத்தோடு செயல்படுங்கள், கோபத்தை காட்டாதீர்கள். ஜூன் மாதம் 12ஆம் தேதி வைகாசி மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மகம் அதிகாலை 2:12 வரை, அடுத்து பூர நட்சத்திரம். திதி வளர்பிறை சஷ்டி இரவு 7:14 வரை, அடுத்து சப்தமி. யோகம் ஹர்ஷணம் மாலை 5:15 வரை, அடுத்து வஜ்ரம். கரணம் கௌளவம் காலை 6:18 வரை, அடுத்து சைதுலை. ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை பகல் 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலை 9:30லேருந்து 10:30, அடுத்து 10:45லேருந்து 11:45, அடுத்து 4:30லேருந்து 5:30. மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், கோபம் இல்லாமல் செயல்படுங்கள். இன்று ஷஷ்டி விரதம், முருகப்பெருமானை வணங்குவோம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி வைகாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மகம் நள்ளிரவு 2:12 வரை, அடுத்து பூரம். திதி வளர்பிறை சப்தமி இரவு 9:33 வரை, அடுத்து அஷ்டமி. யோகம் வஜ்ரம் மாலை 6:05 வரை, அடுத்து சித்தி. கரணம் கரசை காலை 8:22 வரை, அடுத்து வனசை. ராகு காலம் மதியம் 1:30லேருந்து 3, யமகண்டம் காலையில் 6லேருந்து 7:30, குளிகை காலை 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பகல் 10:30லேருந்து 11:30, மாலை 6:30லேருந்து 7:30. மகர ராசி அன்பர்களே, இன்றும் சந்திராஷ்டமம். நிதானம் தேவை, அமைதி தேவை, கோபம் வேண்டாம், எரிச்சலோடு இருக்காதீர்கள்.
ஜூன் மாதம் 14ஆம் தேதி வைகாசி மாதம் 32ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூரம் அதிகாலை 5:08 வரை, அடுத்து உத்திரம். திதி வளர்பிறை அஷ்டமி நள்ளிரவு 12:04 வரை, அடுத்து நவமி. யோகம் சித்தி இரவு 7:07 வரை, அடுத்து வேதிபாதம். கரணம் பத்திரை பகல் 10:48 வரை, அடுத்து பவம். ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12, யமகண்டம் மதியம் 3லேருந்து 4:30, குளிகை காலையில் 7:30லேருந்து 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 9:30லேருந்து 10:30, அடுத்து மாலை 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் பகல் 11:54 வரைக்க மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், கோபத்தை காட்டாதீர்கள். ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஆனி மாதம் 1ஆம் தேதி ஆனி பிறப்பு சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரம் காலை 8:14 வரை, அடுத்து அஸ்தம். திதி வளர்பிறை நவமி நள்ளிரவு 2:32 வரை, அடுத்து தசமி. யோகம் வியாதிபாதம் இரவு 8:10 வரை, அடுத்து வரியான். கரணம் பாலவம் மதியம் 1:19 வரை, பிறகு கௌளவம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை காலையில் 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. எனவே பேச்சில், செயலில், காரியங்கள் அனைத்திலும் நிதானம் தேவை. பதட்டமோ பரபரப்போ வேண்டாம். யாரிடமும் கோபத்தை காட்டாதீர்கள். விவாதங்கள் செய்ய வேண்டாம். ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஆனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்தம் பகல் 11:12 வரை, அடுத்து சித்திரை. திதி வளர்பிறை தசமி அதிகாலை 4:44 வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் வரியான் இரவு 9:02 வரை, அடுத்து பரீகம். கரணம் கைதுளை மதியம் 3:41 வரை, அடுத்து கரசை. ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை மதியம் 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 3:30லேருந்து 4:30. சந்திராஷ்டமம் கும்பராசி அன்பர்களுக்கு இரவு 12:35 வரை சந்திராஷ்டமம். அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனத்தோடு இருங்கள், அமைதியாக இருங்கள்.
ஜூன் மாதம் 17ஆம் தேதி ஆனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சித்திரை மதியம் 1:50 வரை. அடுத்து சுவாதி நட்சத்திரம். திதி வளர்பிறை ஏகாதசி நாள் முழுவதும் அமைந்திருக்கிறது. யோகம் பரீகம் இரவு 9:34 வரை. அடுத்து சிவம். கரணம் வனசை மாலை 5:39 வரை. அடுத்து பத்திரை. ராகு காலம் 7:30லிருந்து 9, யமகண்டம் 10:30லிருந்து 12, குளிகை 1:30லிருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 6:30லிருந்து 7:30, சாயந்தரம் 4:30லிருந்து 5:30. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனத்தோடு இருங்கள். யாரிடமும் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். கூடுமானவரை அமைதியை கடைபிடிப்பது உத்தமம். ஜூன் மாதம் 18ஆம் தேதி ஆனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சுவாதி மாலை 3:56 வரை. அடுத்து விசாக நட்சத்திரம். திதி வளர்பிறை ஏகாதசி காலை 6:25 வரை. அடுத்து துவாதசி. யோகம் சிவம் இரவு 9:38 வரை. அடுத்து சித்தம். கரணம் பத்திரை காலை 6:25 வரை. அடுத்து பவம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள். பேச்சில் நிதானம் தேவை. பதட்டத்தோடு இருக்காதீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருந்தால் நன்மை. ஜூன் மாதம் 19ஆம் தேதி ஆனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் மாலை 5:23 வரை. அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை துவாதசி காலை 7:28 வரை. அடுத்து திரையோதசி. யோகம் சித்தம் இரவு 9:11 வரை. அடுத்து சாத்தியம். கரணம் பாலவம் காலை 7:28 வரை. அடுத்து கௌளம். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் பகல் 11:05 வரை மீனராசி அன்பர்களுக்கு. அடுத்து மேஷராசியினருக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். சிவ தரிசனம் செய்வது நல்லது. சிவாலயம் சென்று வழிபடுவது உத்தமம்.
ஜூன் மாதம் 20ஆம் தேதி ஆனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் மாலை 6:10 வரை. அடுத்து கேட்டை. திதி வளர்பிறை திரையோதசி காலை 7:50 வரை. அடுத்து சதுர்த்தசி. யோகம் சாத்தியம் இரவு 8:12 வரை. அடுத்து சுபம். கரணம் கைதுளை காலை 7:50 வரை. அடுத்து கரசை. ராகு காலம் 1:30லிருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பகல் 10:30லிருந்து 11:30, சாயந்தரம் 6:30லிருந்து 7:30. மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்க, நிதானத்தோடு இருங்க. வீணான வாக்குவாதங்கள், பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். கோபத்தோடு இருக்காதீர்கள்.